ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி முருகக் கடவுள் பிடித்தமான திருப்பாங்க எப்படி செய்யணும் இப்போ வீடியோவுக்கு முதல்ல சேனலை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரை கப்பு கடலை மாவு, அரை கப்பு முந்திரி மாவு, முக்கால் கப்பு ஜீனி, ஒரு கப்பு பால். இப்போ இந்த கடலை மாவை சட்டியில் போட்டு லைட்டாக வறுத்துக்கிடுங்க. நல்லா வாசம் வந்தோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் தான் முந்திரி மாவை போட்டு கிண்டுங்க. அதுக்கப்புறம் பாலை ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கிண்டின பிறப்பு அடுப்பை ஆன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜீனியை போடுங்க. ஜீனியை போட்டோன்னே நல்லா இலகிரும். இலகிரும் பற்றியெல்லாம் தண்ணியெல்லாம் ஒன்றும் ஊற்றக்கூடாது. அப்புறம் நெய்யை தான் ஊற்றணும். நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டிடும். உங்களுக்கு தேவைக்கேற்ப நெய்யை ஊற்றிக்கிடுங்க. இப்போ முந்திரி வந்து திரிக்கச்சல் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குங்க. ரொம்ப பட்டு போலலாம் இருக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் போடுங்க. ஏலக்காய் போட்டு நல்லா கிண்டி கெட்டி ஆயிரும் பற்றியெல்லாம் எடுத்து வச்சுருங்க. அது அந்த சாமி கும்பிடுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் அப்படி வச்சு சாமி கும்பிட்டு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.